நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட ஆரம்பிச்சு இப்ப டாப் 12 போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய மாபெரும் இசை ஜாம்பவானான இசைஞானி இளையராஜாவுடைய சோக பாடல்களை கொண்டாடுற வகையில இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்று நடக்குது. இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே இசைஞானி இளையராஜாவுடைய சோகம் மிகுந்த பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் இதுல ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு மற்றும் லட்சியத்தை அடையிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இதுல எந்த பாடலை பாடியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்க தான் Super Singer மற்றும் Tamil Fun Express ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் நடக்கிற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மன்றம் வந்த தென்றலுக்குன்ற மெகாட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே சோகத்தோடையும் வலியோடையும் பாடி அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே கண்கலங்க வச்சிருக்காருன்னு ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பொதுவாகவே ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இளையராஜா மற்றும் SPB பாடல்களை தான் பெரும்பாலும் பாடிட்டு வந்துட்டு இருந்தாரு. இதை பார்த்தா நம்ம Tamil Fun Express channel ரசிகர்கள் எல்லாருமே ஏற்கனவே நிறைய முறை இளையராஜா மற்றும் SPB காம்போல எல்லாருக்குமே ஃபேவரட்டா இருக்க இந்த மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலை நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பாடினா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடியே சூப்பர் Singer ஸ்டுடியோல மௌனராகம் படத்துல இருந்து இளையராஜா மற்றும் SPB காம்போல ஆல் டைம் ஃபேவரட் சாங்கா இருக்க மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலை எடுத்து ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி அசத்தியிருந்தாரு. அப்படி அவர் ரொம்பவே அற்புதமா பாடின இந்த மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலை பார்க்க விரும்புறவங்க நம்ம Super Singer ஸ்டுடியோ வீடியோஸை போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோமை பத்தியும் அவர் இசைஞானி இளையராஜா மற்றும் SPB காம்போல வந்த ஆல் டைம் ஃபேவரட் சாங்கான மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.